ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போறது Bowl out. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னும் நிறைய பொங்கல் விளையாட்டு போட்டி இருக்கு, கண்டினியூஸா வீடியோக்குள்ள பாருங்க.
Engineer Manoj just miss. ஏய், பாலை தடவுறாரு. ஒயிட் அகலப்பந்தெல்லாம் இங்க இல்ல. இவர் பாத்தீங்கன்னா அனில் கும்ப்ளே கிட்ட பயிற்சி பெற்றவர். மறுபடியும் பாருங்க அகலப்பந்து. தம்பி ஸ்டெம்பை பார்த்து அடிக்கணும்பா, ஸ்டெம்பை பார்த்து அடிங்க. ஆஹா, ஒன்னு முத பந்தே பாத்தீங்கன்னா 155 ஸ்பீட்ல வந்திருக்கு. அருமை அருமை அருமையான த்ரோ. கில்லி பறந்த மாதிரி டம்ளார் மட்டும் பறந்துருச்சு. தம்பி பின்னாடி இங்க இருக்கு பாரு, தெலவராங்க ராஜேஷ், அந்த அளவுக்கு பறந்துருச்சு. அருமை அருமை. அடுத்தது இன்னொரு சான்ஸ் இருக்கா? Just miss. 3 பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, உடனே அடிக்காத. பேர் என்ன?
ஏய் என்ன சந்தோஷம்? ஸ்மைலி சந்தோஷ், ஸ்மைலி சந்தோஷ்.
ஸ்மைலி சந்தோஷா. இங்க சிரிச்சுக்கிட்டே போடுப்பா. 1 ஜஸ்ட் மிஸ்.
குத்தி அடிக்கணும்பா.
தம்பி டைரக்டா அடிக்கக்கூடாது, குத்தி அடிக்கணும். சொன்னாதான் 6 படிக்கிறீங்க. குத்தி அடிங்க. ஸ்டெம்பில் அடிச்சா கூட போதும். Just miss.
அடுத்து வா.
அடுத்தது அட்டகாசம் சதீஷ், ஆட்டின் விட்ட அம்பு.
ஏய் அட்டகாசம் வாடா, போடுறா.
பந்தாவுக்காக இல்ல பழக்கத்துக்காக. 1 நோ பால் போடக்கூடாது. அடுத்தது வைட். அடுத்து யாருப்பா?
வா வா வா. ஏ என்ன தருணா? தருபாய், தருபாயா, தருபாய்.
தருபாய், மெர்சல் தருண். பல பேர்களை கொண்ட நவரச நாயகன்.
காதல் மன்னன் தருண் அவர்கள்.
வைட். அவசரம் இல்ல, பொறுமையை யோசிச்சு போடுங்க. அடுத்தது யாருப்பா? வந்துகிட்டே இருக்காரு. என்னதான் கேரளாவில் இருந்தாலும் பிறந்த இடத்த மறக்காத.
நிதிஷ்ராமா.
பல பெயர்களை கொண்ட ராம் என்கின்ற முஸ்தாக், அது இல்லையா தொடபோல்டா, அது என்னமோ பேர் புதுசு புதுசா சொல்ற. முத பால்லே அடிக்கிறாரு. வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஆஹா, இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி போட்டதில்ல. அருமை அருமை. இன்னும் கொஞ்சம் கீழே வா. சரி,
போடு போடு, கை உடையாது, போடு.
Just miss. அடுத்தது
பறவை பிரவீன்.
இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. தம்பி கோணைய நின்று அடிக்கிற, எல்லாம் நேரம் நின்னாங்க, நீ கோணைய நிக்கிற. ஓ சைடு பாத்தியா? அருமை அருமை. ஜஸ்ட் சரி, உங்க இஷ்டம். நீ
மாஸ்டரன்
மாஸ் மனிதன் சரணா, இன்ஸ்டாகிராம் புகழா. சிரிக்காம ஃபர்ஸ்ட் போடுங்க. இது வரைக்கும் ரெண்டாவது சான்ஸ் மிஸ் ஆயிருச்சு. யார? மூணாவது சான்ஸ் ஜஸ்ட் மிஸ். அடுத்தது நம்ம ஏரியாவில் பல பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, சித்த வைத்தியர் வைத்தீஸ்ராம். தம்பி நம்பர் தெரியுதா? ஏ கை காட்டுறா கீப்பர். அருமையான த்ரோ, ஜஸ்ட் மிஸ். அருமையான அடி வைத்தீஸ்ராம். மௌலி இவர் நம்மளுக்கு மோளம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. இப்ப பவுல் அவுட்லயும் கலந்துக்கிறாங்க. முதல் பால் அருமையான அடி. இவர் அடிச்சதா கரெக்டான அடி. டம்ளாரை மட்டும் கரெக்டா அடிச்சிருக்காங்க. 3 பேர் இது வரைக்கும் டம்ளாரை மட்டும் அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஸ்டெம்பில் அடிச்சாலும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது ரவுண்ட் இருக்கு, அதுலயே அடிக்கணும். பவுன்ஸ். அருமை அருமை. அடுத்த போட்டியாளர் கத்தி மணிஷ். 3ல 3மே அடிப்பாராம்.
போட்டா மனுஷு.
1, இது 200, 155 இல்ல 200 ஸ்பீடு. மின்னல் வேக வீரர்.
போடடா.
2, கீப்பர் பயந்து வர்றாங்க, பின்னாடி குழந்தைங்களாம் இருக்காங்க, கொஞ்சம் பொறுமை. 3, just miss.
அடுத்த ரவுண்ட் தான்.
போட்டியாளர் யாருப்பா? பருந்து ராஜேஷ். இவரு கேட்ச் பிடிச்சி நீங்க பார்த்தது இல்லையே, பறந்து பறந்து பிடிக்கிறாரு. அதனால இவர் பருந்து ராஜேஷ். முதல் பால் நேக்கு சுழிவா போட்டாங்க, நேக்கு சுழிவா பால் போயிருச்சு. ரெண்டாவது பால் மிஸ்ஸு, மூணாவது பாலும் மிஸ், அகலப்பந்து. அடுத்த சுற்று இரண்டாவது ரவுண்டு. அடிச்சு யார் யாரு? 7 பேரு. சுரா சுரேந்தர், இன்ஜினியர் மனோஜ், ஜில்லா சசி, அட்டகாசம் ஆட்டின் அம்பு சதி, கவிதாஸ், சித்த வைத்தியர் வைத்தீஸ், ஸ்மைலி மவுத்தீஸ், எதுனா மௌலி. 7 பேர் லைனா நில்லுங்க. இதுல முதல்ல அடிக்க போறது சுரா. சுரா சுரா. 3 சான்ஸ், கரெக்டா அடிங்க. 3 சான்ஸ். வெயிட் பண்ண, அர்ஜென்ட் இல்லை, பாலை பார்த்து கரெக்டா அடிங்க. ஓய், ஜஸ்ட் மிஸ்ஸுப்பா. இரண்டாவது சுற்று கடுமையாக உள்ளது. அகலப்பந்து தனது 3 வாய்ப்பையும் தவறவிட்டார் சுரா. இன்ஜினியர் மனோஜ் பயிற்சி பெற்றிருக்கிறார். அகலப்பந்து, அகலப்பந்து ஸ்டிக்கை பார்த்து அடிக்கணுமா? ஆப்ஷன் அருமையான அடி. முதல் வாய்ப்பில் டம்ளார் பறந்துருச்சு. அப்படியே ராஜேஷ் பையன் வந்திருக்கான் பாரு, பழசு ஏன்னா பழைய சோறு. ஓட்ட உள்ளவா. சரிப்பா, நம்மளுக்கு கிரிக்கெட் போட்டிக்கு நேம் கொடுக்க வந்திருக்காங்க.
மூணாவது சான்ஸ், ரெண்டு சான்ஸுமே அடிச்சாச்சா? அருமை அருமை. மூணாவது வாய்ப்பு ஜஸ்ட் மிஸ். இது வரைக்கும் யாரும் அடிச்சதில்ல, ரெண்டு சான்ஸுமே அடிச்சிட்டாரு. அடுத்த போட்டியாளர் அட்டகாசம் சதீஷ், ஆட்டின் போட்ட அம்பு. பந்தாவுக்காக இல்ல, பழக்கத்துக்காக. பழக்க. அருமை அருமை. Just miss. மூன்றாவது வாய்ப்பு மிஸ். ரெண்டு பேரும் என்ன அப்படியே நில்லுங்க. நீ சசியும் மறுபடியும் அடிக்கணும். அடுத்த போட்டியாளர் யாருப்பா? இல்லை, என்ன சித்த வைத்தியர் இருக்காருப்பா. ஓ, ஜஸ்ட் மிஸ். நேக்கு சுழிவா பாலை தூக்கி போறாரு. ஜஸ்ட் மிஸ். கரெக்டாக பார்த்தாடி. Last chance, one more chance. மூன்று வாய்ப்பும் தவற விட்டார். அடுத்த போட்டியாளர் ஸ்மைலி மௌலி. இருக்கு இருக்கு. அருமை அருமை. கவினா, நீ தான் அடிக்கணும். போ, எங்க போற? பரவாயில்ல போ. ஆ அடிப்பா, ரெடி. ஜஸ்ட் மிஸ். இன்னும் ரெண்டு சான்ஸா இருக்கு, கரெக்டா பார்த்து அடிப்பா. இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் தான், கரெக்டா அடிப்பா. ஜஸ்ட் மிஸ். மூன்று வாய்ப்பும் தவறு விட்டார். இறுதி போட்டியாளர் பேரு என்கேஎல் கோகுல். என்கேஎல் கோகுல். இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, தர்சினி கோகுல். அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆடம் கில்கிறிஸ்ட். டைனோ.
விக்கி.